வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். பெரிய டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்ஸை நம்ம ஷார்ட்டாக வந்து பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிக் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சேர்ந்த காலிஸ்தானி அமைப்பு, அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய குருபந்த் வந்து சிங் பன்னூன் இருக்கான் பார்த்தீங்களா. அவன் என்ன பண்றான்னா, அமெரிக்கா கனடா ரெண்டு நாட்டிலையும் குடியுரிமை வாங்கி வச்சுட்டு இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து மிரட்டல் விட்டுக்கிட்டே இருக்கான். சமீபத்தில் என்ன மிரட்டல் விட்டான் அப்படின்னா, அயோத்தி ராமர் கோவில் உட்பட ஹிந்து கோவில்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும். இந்த 16, 17 இந்த இரண்டு தினங்கள்ல அயோத்தி ராமர் கோவில் உட்பட ஹிந்து கோவில்கள் மீது தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு இப்ப சமீபத்தில் மிரட்டியிருக்கான். இதன் எதிரொலியாக அயோத்தி ராமர் கோவில் எல்லாம் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இப்போ அமெரிக்காவுடைய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் வந்து கூடிய விரைவாக பதவியேற்க போறாரு. டெஃபினட்டா ட்ரம்ப்புடைய காலகட்டத்தில் இந்த குருபந்த் வந்து சிங் பன்னூன் வந்து அடக்கி ஒடுக்கப்படுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்தியா தொடர்ந்து அமெரிக்கா கிட்டையும் சரி கனடா கிட்டையும் சரி இந்த சீக் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற அமைப்பு மீது ஆக்ஷன் எடுங்க, காலிஸ்தானி ஆதரவாளர்கள் பயங்கரவாதிகள் மீது ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. கனடாவும் கேட்குற மாதிரி இல்லை, பைடனுடைய நிர்வாகத்தில் அமெரிக்காவும் கேட்குற மாதிரி இல்லை. இப்போ ட்ரம்ப்புடைய நிர்வாகம் வந்து மாறப்போதா? டெஃபினட்டா இந்தியாவோடு மிகச்சிறந்த ஒரு நண்பனாக ட்ரம்ப் இருக்காரு, modi யுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்காரு. அதனால modi ட்ரம்ப் இந்த கூட்டணி குருபந்த் வந்து சிங் பன்னூனுக்கு முடிவு கட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இந்திய மக்களுக்கு உருவாயிருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்தில் வைகோ அவர்களுடைய பேத்திக்கு திருமணம் நடந்துச்சுல, அந்த திருமணம் பேசு பொருளாக மாறுனுச்சு. அந்த இன்விடேஷன்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் திருவருளை முன்னிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பத்திரிகையே ஸ்டார்ட் ஆனிச்சு. திருமண புகைப்படங்களும் வெளியானுச்சா. புரோகிதர்கள் வந்து மந்திரம் ஒழிக்க ஹிந்து முறைப்படி மணமகள் பார்த்தீங்கன்னா சாமியை கும்பிட்டுக்கிட்டே அவங்க வந்து அமர்ந்திருந்தாங்க. அந்த புகைப்படம் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். பாஜக கூட என்ன கேட்டாங்க அப்படின்னா, திராவிடியன் ஸ்டாக் எல்லாமே வெளியில தான் சுயமரியாதை திருமணம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து பேசுறாங்க. உள்ள போய் பார்த்தீங்கன்னா கடவுள் மறுப்பு இதெல்லாம் வெளியில தான் பேசுறாங்க. உள்ள போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லையும் ஆன்மீக ரூட்டை தான் ஃபாலோ பண்றாங்க, கடவுள் மறுப்பு கொள்கையெல்லாம் யாரும் மதிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போட்டாங்க. இதை நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்த சம்பவம் என்ன அப்படின்னா, மண்ணச்சநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய மகள் திருமணம் வந்து நடந்திருக்கு. இந்த திருமண புகைப்படம் வெளிவந்திருக்குங்க. இந்த திருமண விழாவுக்கு stalin அவர்களுடைய மருமகன் சபரீசன் அவர்கள், ஆ ராசா அவர்கள், KN Nehru அவர்கள்லாம் நேரடியாக போய் மணமக்களை வாழ்த்தியிருக்காங்க. அப்போ எடுக்கப்பட்ட குரூப் போட்டோல கீழே பார்த்தீங்கன்னா 6 புரோகிதர்கள் இருக்காங்க. stalin அவர்கள் ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போய் புரோகிதர்கள் சொல்லக்கூடிய மந்திரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மந்திரத்தை வந்து கேட்டாலே ஒரு மாதிரியா இருக்கும், அவ்வளோ அதனுடைய அர்த்தம்லாம் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி stalin வந்து பேசியிருந்தாரு. திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் புரோகிதர்கள் 1, 2 புரோகிதர்கள் இல்லை, 6 புரோகிதர்களை வந்து அமர வைத்து ஹிந்து முறைப்படி மந்திரங்கள் ஒழிக்க ஃபென்டாஸ்டிக்காக திருமணம் வந்து நடத்துறாங்க. அதான் நாங்கள் முன்னாடியே சொன்னோம், கடவுள் மறுப்பு கொள்கையை யாரும் கண்டுக்கிறது கிடையாது. இது மாதிரி ஆன்மீக ரூட்டை தான் தமிழகம் வந்து ஃபாலோ பண்ணுது. தமிழ்நாடு இதுல இருந்தே தெரியுதா இது யாருடைய மண், இது ஆன்மீக மண் அப்படின்னு பாஜக சொல்ல, இப்போ இந்த டாபிக் பேசு பொருளாக மாறி இருக்குங்க. இது டாபிக் 2. டாபிக் 3, தினமலர் பத்திரிகையில ஒரு செய்தி வந்து வெளிவந்திருக்கு. தினமலர் தான் அந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. வேற எந்த பத்திரிகையிலையும் அந்த செய்தி வந்த மாதிரி தெரியல. என்னன்னா, 2022 ஜமேசா முஃபின் அப்படிங்கிறவன் செத்தான். எப்படி செத்தான்? திடீர்னு கார் வந்து வெடிச்சிருது. சரி, காருக்குள்ள இருந்த சிலிண்டர் தான் வெடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்கள்லாம் உருட்டினாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணாமலை மட்டும்தான் இதை பார்த்தா கார் வெடிச்ச மாதிரி சிலிண்டர் விபத்து மாதிரி தெரியல, இது திட்டமிட்ட தீவிரவாத தாக்குதல் மாதிரி இருக்கு, இதன் பின்னணியில தீவிரவாதிகளுடைய சதி இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு அண்ணாமலை டே 1 சரியா அடிச்சாரு. பிறகு என்ஐஏ வந்து களமிறங்கினாங்க. களமிறங்கி விசாரிக்க விசாரிக்க தோண்ட தோண்ட பூதம் வர மாதிரி பல அதிர்ச்சியான விஷயங்கள் வந்து வந்துச்சு. இப்போ வரைக்கும் அந்த கேஸ்ல 18 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. என்ஐஏ குற்றப்பத்திரிகையெல்லாம் தாக்கல் பண்ணிட்டாங்க. இது திட்டமிட்ட தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டாங்க, என்ஐஏ சொல்லிட்டாங்க. இப்போ இந்த கேஸ்ல 18 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. சமீபத்தில் 3 பேர் வந்து கைது செய்யப்பட்டாங்க. அபு ஹனிபா அப்படிங்கிற ஒருத்தர், பவாஸ் ரகுமான் அப்படிங்கிற ஒருத்தன், சரண் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரை சமீபத்தில் கைது பண்ணாங்க என்ஐஏ. அவங்க கிட்ட விசாரணை நடத்தும் போது அபு ஹனிபா அப்படிங்கிறவன் ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்கான். அந்த வாக்குமூலம் தான் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அபு ஹனிபா என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? ஜமேசா முஃபின் அப்படிங்கிறவன் தான் அந்த காரு ஓட்டிட்டு போகும்போது கார் வந்து வெடிச்சிருக்கு. தீவிரவாத தாக்குதலை நடத்துறதுக்காக அவன் போயிருக்கான். ஆனா கோட்டை ஈஸ்வரனுடைய புண்ணியத்தினால மக்கள் வந்து பெருசா பாதிக்கப்படலை. அதிகாலை நேரத்தில் கோட்டை ஈஸ்வரனுக்கு கோவிலுக்கு முன்பாகவே அந்த கார் வந்து வெடிச்சிருது. இப்போ அந்த அபு ஹனிபா என்ன தெரியுமா சொல்லியிருக்கான்? 2019 ஈஸ்டர் அப்ப ஸ்ரீலங்கால சர்ச்சில் வந்து குண்டு வெடிப்பு நடந்துச்சுல, கிட்டத்தட்ட 250 பொதுமக்கள் வந்து இறந்து போனாங்க. இதற்கு மாஸ்டர் மைண்டா இருந்தது யாருன்னா IS பயங்கரவாதி சஹ்ரான் ஹாசிம் அப்படிங்கிறவன் தான் அந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்புக்கு மூளையாக செயல்பட்டது. இந்த ஜமேசா முஃபின் என்ன பண்ணியிருக்கானா, IS அமைப்புடைய தமிழ்நாட்டுக்கான பொறுப்பாளராக அவன் இருந்திருக்கான். அந்த ஜமேசா முஃபின் என்ன பண்ணியிருக்கானா, இது மாதிரி இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவங்கள மூளை செலவை செஞ்சிருக்கான். IS அமைப்புல அவனுக்கு உயரிய பொறுப்பு கிடைக்கிறதுக்காக ஒரு தீவிரவாத தாக்குதலை நடத்தணும், ஹிந்து கோவில்கள் மீது அட்டாக் வந்து பண்ணணும், நீதிமன்றம் தூதரகங்கள் மீது தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு பிளான் வந்து போட்டிருக்கான். ஸோ இதை எப்படி வந்து எக்ஸிக்யூட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர்களுக்கு மூளை செலவை செய்து 2019 ஈஸ்டர் குண்டு வெடிப்புக்கு மாஸ்டர் மைண்டா இருந்தான்னு சொன்னேன்ல சஹ்ரான் ஹாசிம் அப்படிங்கிறவன், அவனுடைய சொற்பொழிவுகள் எல்லாத்தையும் இந்த ஜமேசா முஃபின் இந்த இளைஞர்கள் எல்லாத்தையும் கேட்க வச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் வெடிகுண்டை எப்படி வந்து வெடிக்க வைக்கிறது அப்படின்னு ஒன்று ஒன்றுக்கும் பயிற்சி கொடுத்துருக்கான் ஜமேசா முஃபின். இந்த இவங்க எல்லாத்துக்கும் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்கல்ல கூட்டாளிகள் எல்லாத்துக்கும் பயிற்சி கொடுத்து தற்கொலை படையினராக அவங்கள மாத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கான் அப்படின்னு அந்த அபு ஹனிபா இப்போ என்ஐஏ கிட்ட வாக்குமூலம் கொடுத்துருக்கான். ஸோ இந்த வாக்குமூலத்தை தொடர்ந்து இன்னும் விசாரணைகள் வந்து முன்வைக்கப்படுது. வேற யாராவது இந்த கூட்டணியில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் போய்க்கு இருக்கு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அன்னைக்கு கண்டுக்காம ஆமா இது சிலிண்டர் விபத்து தான் அப்படின்னு அவரும் கோரஸா பாடியிருந்தாரு அப்படின்னா இந்த கேஸ் எப்போயோ முடிஞ்சிருக்கும். ஓகே, சிலிண்டர் விபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸ் வந்து மேபி க்ளோஸ் ஆயிருக்கும். இப்போ கைது செய்யப்பட்டு 18 பேர் ரொம்ப டேஞ்சரான பர்சன்ஸ், அவங்களாம் வெளியில மக்களோட மக்களாக இருந்திருப்பாங்க, ஏதாவது தீவிரவாத தாக்குதலை வந்து நடத்திருப்பாங்க. சரியாக ஒரு எதிர்க்கட்சி தலைவர் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத அண்ணாமலை பர்ஃபெக்டாக பண்ணாரு. அதன் எதிரொலியாக தான் என்ஐஏ களமிறங்கி இப்போ இந்த கேஸில் இவ்வளவு முன்னேற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு.
ஓகே, இப்போ அந்த அபு ஹனீபாவுடைய வாக்குமூலம் பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.